தலைவருடைய கட்டளை ஏற்று இந்த ஆலோசனை கூட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். எனவே கலந்து கொண்டவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. அது மட்டும் இல்லை, சென்ற ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு, அதை மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக நடத்தி காட்டியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் இளைஞர்கள் அதில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இரண்டு லட்சம் பேர் உள்ளேயே வர முடியாத அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்த்த ஒரு மாநாடுனா அது நம்முடைய இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு. அந்த மாநாட்டை இவ்வளவு பெரிய வெற்றி மாநாடாக்கிய உங்களுடைய மாவட்டத்திலிருந்து வந்த அனைத்து இளைஞரணி தம்பிமார்களுக்கும், அவங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து ஒருங்கிணைச்சு அவங்களையெல்லாம் வழிநடத்தி கூட்டிட்டு வந்த அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மாநாட்டிற்கு முன்னாடி ஒரு மூன்று மாதம் அனைத்து மாவட்டங்களுக்கும் செயல் வீரர் கூட்டத்திற்கு சென்றிருந்தேன். மாவட்ட மாநாட்டிற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நிதி கொடுத்துருந்தாங்க. அப்போ திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து மாவட்ட கழக செயலாளரும் இளைஞரணி தம்பிமார்களும் சேர்ந்து ஐம்பது லட்சம் ரூபாய் மாநாட்டிற்கு நிதி கொடுத்துருந்தாங்க. அப்போவே நான் யோசித்தேன், என்ன திருவண்ணாமலை மாவட்டம் எவ்வளோ வசதியான மாவட்டம், மாநாட்டு நிதி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு யோசித்தேன். ஆனால் இன்னைக்கு திருப்பி மாநாடு முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு பிறகும் நிதி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது திருவண்ணாமலை மாவட்டம் தான். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் மாநாட்டிற்காக நிதி அளிச்சிருக்கீங்க. அதற்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடு அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் மாநாடுடைய வெற்றி ஐம்பது சதவீதம் தான், பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம். மாநாடுடைய வெற்றி நூறு சதவீதம் அடையணும்னா வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நம்ம ஜெயிச்சாக வேண்டும். அதை நீங்கள் உணர் உணர்ந்திருப்பீங்க. உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, அண்ணன் ஏவா வேலு அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் பல முறை பாராட்டியிருக்கிறார். ஏவா வேலுன்னா என்ன, எதிலும் வல்லவர் வேலு அப்படின்னு அதை தொடர்ந்து நிரூபித்து காட்டுக்கிறார். இந்த குழுவிலேயும் அவர் உறுப்பினராக இருக்கார். எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி எவ்வளவு முக்கியமானதுங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன், சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அப்போ வந்து நம்ம எதிர்கட்சி எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதே மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு, எதிர்கட்சியாக இருந்தோம், அப்போவும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு, அப்போ நம்ம எதிர்கட்சியாக இருந்து சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சு ஆளுங்கட்சி ஆயிட்டோம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கோம். சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பெற்ற வாக்கு வித்தியாசத்தை ஒரு ஓட்டு ஒரு வாக்கு கம்மியானா கூட எதிர்கட்சி என்ன சொல்லுவாங்க, எதிரணி என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா வாக்கு வித்தியாசம் கம்மியாயிடுச்சு, திமுகவுக்கு நம்முடைய முதலமைச்சர் தலைவர் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனவே நம்ம ரொம்ப கவனமாக இந்த தேர்தலில் ஒற்றுமையோடு, சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கும், போட்டி பொறாமைகள் கண்டிப்பாக இருக்கும். போட்டி பொறாமைகள், சண்டைகள் இல்லாத இயக்கம் எதுவுமே கிடையாது. அது இருந்தால் தான் கட்சி வளருதுன்னு அர்த்தம். ஆனால் அடுத்த அறுபது நாட்கள், இன்னும் ஒரு ஐந்தாறு நாட்களில் தேர்தல் தேதி அறிவிக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏப்ரல் பதினாறாம் தேதின்றாங்க. ஏப்ரல் பதினாறுலேருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ளே தேர்தல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே அடுத்த அறுபது நாட்கள், அறுபத்தைந்து நாட்கள் நாம் அனைவரும் ஒத்துமையாக நம்முடைய ஒரே எண்ணம், ஒரே குறிக்கோள், மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நம்ம ஜெயிச்சாகணும். இரண்டரை வருஷம் ஆட்சி அமைஞ்சு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்பான ஆட்சி நடத்தி நடத்திட்டு இருக்காங்க. தேர்தல் வாக்குறுதி நம்ம நம்ம மிகப்பெரிய கடும் நிதி நெருக்கடி நெருக்கடியில் தான் வந்து நம்முடைய ஆட்சி அமைச்சோம். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு திட்டமாக செயல்படுத்திக்கிட்டு வராங்க. இங்கே வந்திருக்க நீங்களே பல பேர் என்கிட்ட சொன்னீங்க, மகளிர் வந்திருக்கீங்க. தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து கலைஞர் மகளிர் இது கட்டணமில்லா பேருந்து வசதி. ஒவ்வொரு மகளிரும் மாதம் மாதம் தொள்ளாயிரம் ரூபா சேமிக்கிறாங்க. சேமிப்பு மட்டும் கிட்டத்தட்ட அதுவே வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா. அப்புறம் குழந்தைங்களுக்கு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி ஒவ்வொரு நாளும் சிறந்த திட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவிச்சிட்டு செயல்படுத்திட்டு வராங்க. சென்னையில் வந்து மிகப்பெரிய வெள்ளம், தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய இழப்பு, அதற்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் திட்டங்கள் கொடுத்துருக்கிறாங்க. ஒன்றிய அரசுகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய் கேட்டிருக்கோம், இழப்பீடு கொடுக்க வேண்டும் மக்களுக்கு அப்படின்னு நாம கொடுத்துருக்குறோம். இப்போ வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கல. இப்படி நம்முடைய நிதி உரிமை, மொழி உரிமை என் அனைத்தையும் ஒன்று ஒன்றா பறிச்சிட்டு இருக்கிறாங்க ஒன்றிய அரசு. நம்முடைய ஒரே இலக்கு ஒன்றியத்திலிருந்து பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பணும். நம்ம தலைவர் யாரை முடிவெடுக்கிறாங்களோ, திமுக யாரை முடிவெடுக்குதோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமராக அமரணும். அதற்கு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி நம்ம வெற்றியாக வெற்றி பெற்றாக வேண்டும். அதற்கு உங்களுடைய உழைப்பு மிக மிக அவசியம். இந்த திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் தொடர்ந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், ஐந்து மாதங்களாக கொடுத்துருக்குறோம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறிவிச்சது வந்து அறிவிக்கும் போது அரசு அதிகாரிகள்லாம் ஒரு கோடி பேருக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. ஒரு கோடி பேர் தான் கொடுக்க முடியும் அப்படின்னாங்க. தலைவர் வந்து முடியாது, எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு தான் தலைவர் சொன்னார்.
திட்டத்தில் வந்து விண்ணப்பிச்சவங்க அப்ளை பண்ணுவீங்களா பாத்து யார் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணாங்க. இந்த ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல இந்த மாசம் மட்டும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். இன்னும் ஒரு சில இடங்கள்ல விட்டு போயிருக்கு, பேர்கள் விட்டு போயிருக்குன்னு சொல்றாங்க. எனவே உங்களுடைய பகுதியில் யார் யார் பேர் விட்டு போயிருக்கு, அதில் நம்ம கட்சிக்காரங்க மகளிருக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்க கொடுங்க. யார் யார் அந்த தகுதி உள்ளவங்க விட்டு பேர் விடுபட்டு போயிருக்கோ அவங்களுடைய பேர், ரேஷன் கார்டு, அட்ரஸ் இதை வந்து லிஸ்ட் போட்டு உங்களுடைய ஒன்றிய செயலாளர் மூலமாக, உங்கள் மாவட்ட செயலாளர் மூலமாக எனக்கு கொடுத்து அனுப்புங்க. அதை விரைவில் நான் சரி செஞ்சு கொடுக்குறேன். எனவே உங்ககிட்ட நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். தலைவர் மிகச்சிறந்த ஒரு நல்ல வேட்பாளர், தொகுதி பங்கீடு வேட்பாளர்லாம் வந்து தலைவர் முடிவெடுப்பாங்க. நிச்சயமாக உங்களுடைய அன்பை பெற்ற, உங்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் தான் தலைவர் வேட்பாளர் அறிவிப்பார். வெற்றி வேட்பாளர் தான். உங்ககிட்ட நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். யாரை தலைவர் வேட்பாளர் அறிவித்தாலும் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் திருவண்ணாமலையில் நிற்கிறார். டாக்டர் கலைஞர் தான் வேட்பாளர். கலைஞர் தான் வெற்றி பெற செய்து நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறீங்க அப்படின்ற அந்த ஒரே குறிக்கோ குறிக்கோளோடு ஒரே எண்ணத்தோடு நீங்கள் அனைவரும் ஒத்துமையாக இருந்து இந்த தேர்தல் வேலையை செஞ்சு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாடாளுமன்றமும் நமதே என்ற அந்த குறிக்கோளோடு வேலை பண்ணுங்க. உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் ஒன்றா சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. எனவே வந்திருந்த உங்க உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.